கண்ணீர் வணக்கம். அமரர் ஜோசப் சின்னத்துரை சபின்ஸ் ஜெயசேகரா அவர்கள் மண்ணின் மடியில் 30/12/1955 உதித்தார். இறைவன் மடியில் 21/3/2025 ஆண்டு உதிர்ந்தார். அமரர் ஜோசப் சின்னத்துரை சபின்ஸ் ஜெயசேகரா அவர்களுக்கு கண்ணீர் வணக்கம். பாலும் தேனும் பொழியும் பசுந்தீவில் பெருந்தகைகள் ஜோசப் சின்னத்துரை மேரி தெரேசா அமிர்தம் தம்பதிகளின் பேரன்பில் கடைக்குட்டியாக அவதரித்து 11 சகோதரர்களுடன் கொஞ்சி குழாவி வாலிப பராயத்திலே உலகம் சுற்றி இந்தியா போய் பல நாடுகளுக்கு ஏறி இறங்கி ஜேர்மனி வந்து பிராங்போர்ட்டில் பெருமையாக வாழ்ந்து டிஎம்எஸ் கொம்பனியை தனியாக நடத்தி பல உறவுகளுக்கு பதவி கொடுத்து செல்வ சீமானாக வாழ்ந்த சீமானே, பல உறவுகளுக்கு பதவி கொடுத்து செல்வ சீமானாக வாழ்ந்த சீமானே, திரேசாவை கைப்பிடித்து நில்ச, டியோனின், டிலோன் என முத்தாக 3 குழந்தைகளுக்கு தகப்பனாக பாசமிகு அப்பாவாக வாழ்ந்து வந்தீர்கள். நல் மனமும் நாணயமும், நல் மனமும் நாணயமும் முக மலர்வுடன் மலர சகோதரர்களை வெளிநாட்டுக்கு கூப்பிட்டு உற்றார் உறவினர்களுக்கு அள்ளி கொடுத்து கொடைவள்ளலாக பலரும் போற்ற வாழ்ந்தீர்கள். கொடைவள்ளலாக பலரும் போற்ற வாழ்ந்தீர்கள். வந்தாரை வரவேற்று கிடைத்த உறவுகளோடு பாசத்தையும் நட்பினையும் உயிராக மதித்து, வந்தோரை அல்லது வந்தாரை வரவேற்று கிடைத்த உறவுகளோடு பாசத்தையும் நட்பினையும் உயிராக மதித்து அல்லப்பட்டியிலே அழகான உணவு விடுதி கட்டி, அல்லப்பட்டியிலே அழகான உணவு விடுதி கட்டி ராஜ வாழ்க்கை வாழ்ந்து பேரும் புகழுடன் நல்ல இனிய நினைவுகளை எல்லோரிடமும் பதித்து, பேரும் புகழுடன் நல்ல இனிய நினைவுகளை எல்லோரிடமும் பதித்து செல்ல தம்பி கடைக்குட்டி தம்பி நீ நீண்ட பயணம் சென்றாயோ? செல்ல தம்பி கடைக்குட்டி தம்பி நீ நீண்ட பயணம் சென்றாயோ? சுமையென்று கருதாமல் சுறுசுறுப்பாய் உழைத்தீர்கள். சுமையென்று கருதாமல் சுறுசுறுப்பாய் உழைத்தீர்கள். பிறர் துன்பத்தை துடைத்தே பெரும் புகழ் சேர்த்தீர்கள். பிறர் துன்பத்தை துடைத்தே பெரும் புகழ் சேர்த்தீர்கள். அருட்தந்தையரையும் அருட்சகோதரிகளையும் அருட்தந்தையரையும் அருட்சகோதரிகளையும் உயிராக மதித்தீர்கள். அவர்களின் ஆசி பெற்று இறுதி வரை வாழ்ந்தீர்கள். அவர்களின் ஆசி பெற்று இறுதி வரை வாழ்ந்தீர்கள். அவர்களின் ஆசி பெற்று இறுதி வரை வாழ்ந்தீர்கள். நெஞ்சம் வலிக்கிறது பிரிவின் நினைவாலே. நெஞ்சம் வலிக்கிறது பிரிவின் நினைவாலே. பாசமுடன் நேசம் கொண்ட சோதரனே, பாசமுடன் நேசம் கொண்ட சோதரனே, தீராத நோய் கண்டு பாதி வழி இறைவனிடம் போனீரோ? தீராத நோய் கண்டு பாதி வழி இறைவனிடம் போனீரோ? அருமை பெற்றோருடனும் சகோதரருடனும் உறவினர்களுடனும் அருகில் இருக்க சென்றீரோ? அருமை பெற்றோருடனும் சகோதரருடனும் உறவினர்களுடனும் அருகில் இருக்க சென்றீரோ? இன்முகம் காட்டி புன்சிரிப்புடன் பழகினீரே. இன்முகம் காட்டி புன்சிரிப்புடன் பழகினீரே. எம்மையெல்லாம் ஆறாத்துயரில் ஆழ்த்திவிட்டு, எம்மையெல்லாம் ஆறாத்துயரில் ஆழ்த்திவிட்டு புன்னகை பூத்த வதனம் பாதியிலே பறிபோனதோ? புன்னகை பூத்த வதனம் பாதியிலே பறிபோனதோ? பிரிவின் நினைவால் உங்கள் பிரிவின், பிரிவின் நினைவாலே உங்கள் பிரிவின் எம்மை எவராலும் மாற்ற முடியவில்லை. பிரிவின் நினைவாலே உங்கள் பிரிவு எம்மை எவராலும் மாற்ற முடியவில்லை. உங்கள் ஆன்மா இறைவன் சந்நிதியில், உங்கள் ஆன்மா இறைவன் சந்நிதியில் இளைப்பாரட்டும். உங்கள் ஆன்மா இறைவன் சந்நிதியில் இளைப்பாரட்டும். ஆன்ம ஈடேற்றம் பெற எங்கள் ஜெபத்தில் மன்றாடி வணங்குகின்றோம். எங்கள் ஜெபத்தில் மன்றாடி வணங்குகின்றோம். எங்கள் ஜெபத்தில் மன்றாடி வணங்குகின்றோம். நன்றி. கண்ணீர் வணக்கம் உரித்தாகட்டும். அமரர் ஜோசப் சின்னத்துரை, சபீன்ஸ் ஜெயசேகரா. அன்புடன் குடும்பத்தினர், உறவினர்கள், சகோதரர்கள், நண்பர்கள். நன்றி.